தேசிய மக்கள் சக்தியினுடைய சிறுபான்மை பிரதிநிதிகள் ஆக பின்னிலையில் இருக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்கு வீதத்தை உள்ளூராட்சி தேர்தலுடைய வாக்கு வீதத்தோடு என்ன செய்யறாங்கன்னா ஒப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 42 வீதமான வாக்குகள் என்ன 266 சபைகளை கிட்ட வென்றிருக்கிறாங்க. 150 கிட்ட சபைகள் கிட்ட ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது.
50 வீதத்தை விட கூட அதிகமாக.
50 கூட எடுத்திருக்கிறாங்கன்றது மிகப்பெரிய வெற்றி தான். இதை நாங்கள் பாராளுமன்ற தேர்தலோட ஒப்பிட்டு இந்த தேர்தலில் அவங்க தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றது முழுமையாக ஒரு பெரிய ஒரு தோல்வி நடந்திருக்குதுன்னு சொல்ற அளவுக்கு அது என்னோட எனக்கு தனிப்பட்ட ரீதியாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதம் கிடையாது. அதே நேரத்தில் முஸ்லீம்கள்ட்டையும் தமிழர்கள்கிட்டையும் இருந்து வாக்குகள் வந்துட்டு குறைந்திருக்கிற விஷயம் நாங்கள் மறுப்பதற்கில்லை. அவர்கள் எடுத்த வாக்குகளை விட என்ன செஞ்சாங்கன்னா பெரும்பான்மையான இடங்களை தமிழ் முஸ்லீம் பிரதேசங்களை குறைஞ்சிதான் இருக்குது. இப்போ இந்த குறைவுக்கான காரணம் என்ன என்று சொல்லி பார்த்தோம்னா இதுதான் எங்களை முக்கியமான இடம். தேசிய மக்கள் சக்தி உதாரணமாக இப்போ இலங்கையர்களாக நாங்கள் சிந்திப்போம் என்று சொல்கிற இடத்துல அவங்க தவற விடுற இடம் என்னென்றால், முதல்ல அவங்க இன்னொரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள இன்னும் இல்லை என்று சொன்னால் அது வெளிப்படையாக தெரியல. என்னதை அவங்க வெளிப்படையாக காட்டலைன்னு சொன்னால், ஒவ்வொரு இனத்துக்கும் தனித்தனியான பிரச்சனைகள் இருக்குதுன்றதை அவங்க முதல்ல ஏற்றுக்கொள்ளலை வெளிப்படையாக. முஸ்லீம் சமூகம் அவர்களுக்குன்னு ஒரு தனித்துவமான பிரச்சனை இருக்குது, தமிழ் சமூகம் அவங்களுக்குன்னு தனித்துவமான பிரச்சனை இருக்குது, மலையக தமிழர்களுக்குன்னு ஒரு தனித்துவமான பிரச்சனை இருக்குது. ஸோ இப்போ எல்லாருக்கும் தனித்துவமான பிரச்சனைகள் இருக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் எல்லோரையும் ஒன்றாக இணைக்கும், நீங்கள் எல்லாரும் இலங்கையர்களாக சிந்திக்கணும் என்று சொல்கின்ற வாதம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை ரொம்ப ஈஸியாக சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு உதாரணமாக ஒரு சின்ன ஒரு அத்லெட்டிக் நாங்கள் ஒரு பொடியனை ட்ரைன் பண்ணுறோம்னு சொன்னால், ஒருவருக்கு நாங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் கோச்சை கொண்டு வந்து கொடுக்குறோம், அவருக்கு நல்ல நியூட்ரிஷன் கொடுக்குறோம், டயட் எல்லாமே கொடுக்குறோம். இன்னும் ஒரு பொடியனுக்கு என்ன செஞ்சால் அவன் ஊரில் என்ன செய்கிறான், சாதாரணமாக கிரவுண்டில் ரோட்டில் ஓடி பழகுறான். இந்த ரெண்டு பேரையும் நாங்கள் ஒரே சேம் ரெக்கார்டில் நாங்கள் பார்க்கணும் என்று எதிர்பார்க்கிறது, ரெண்டு பேரையும் ஒரே விதத்தில் நாங்கள் போட்டி போட வைக்கணும் என்று எதிர்பார்க்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. சமத்துவம் என்று சொல்றது ஒரே நிலையில் இருக்கிறவர்களுக்கே சமநிலை பெறப்பட வேண்டும். ஒரே நிலையில் இருக்கிறவங்க தான் சமநிலை நாங்கள் எதிர்பார்க்க முடியும். தேசிய மக்கள் சக்தியோட பிரச்சாரம் எப்படின்னா நாங்கள் எல்லோரும் இலங்கையராக சிந்திப்போம் என்றாங்க. ஆனால் தமிழ் சமூகத்துக்குன்னு தனியான பிரச்சனை இருக்குது, அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, முஸ்லீம் சமூகம் எங்கேயோ இருக்குது. பேரினவாத கட்சியுடைய ஆட்சியினால சிங்கள சமூகமும் சிறுபான்மை தேசிய இனங்களும் பிளவுபட்டு இருக்குது. அப்போ கீழ்நிலையில் இருக்கிறாங்க. ஒருத்தன் அடிக்கிறான், இன்னொருத்தன் தற்காப்புக்காக அடிக்கிறான். ரெண்டு பேரும் நீங்கள் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் சண்டை போடக்கூடாதுன்ற வார்த்தையை அநீதி என்று சொல்கிறேன். ஒரு அடிக்கிறவன்ட்ட கேட்கணும், ஏன் அடிக்கிறேன்னு கேட்கணும். இரண்டு பேரும் நீங்கள் சண்டை பிடிக்காதீங்கன்னு சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் இல்லை. ஸோ ஆகவே தான் இந்த இலங்கையர்களாக சிந்திப்போம் என்று சொல்கிற நேரத்தில் தேசிய மக்கள் சக்தி தவறவிட்ட இடம் தான் என்றால், ஒவ்வொரு சமூகங்களுக்கும் தனித்துவமான பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளை தனித்துவமாக அவர்களோட கலந்து ஆலோசித்து நாங்கள் முடிவெடுக்கணும். அவர்களுடைய சென்சிட்டிவான விடயங்களை நாங்கள் தலையிடும் போது அது மிக கவனமாக இருக்கணும் என்றது. எங்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எங்களை ஏமாற்றி இருக்கிறாங்க. ஏனென்றால் கடந்த இப்போ முஸ்லீம் சமூகத்தில் கிழக்கு மாகாணத்தில் வாக்கு குறைஞ்சதுக்கான மிக பிரதானமான காரணங்கள் பலது நாங்கள் சொல்லலாம்.
இந்த ஆரம்பத்திலேயே இந்த கேபினெட் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று போனது. கேபினெட்டில் வந்துட்டு முஸ்லீம்கள் அப்போ என்ன வாதம் சொன்னாங்கன்னு சொன்னால், கேபினெட்டில் நாங்கள் வந்துட்டு நாங்கள் இதில் தான் பார்க்கணும், நாங்கள் மெரிட்டில் நாங்கள் பார்ப்போம், நீங்கள் இனவாதம் பேசுவானோம் மதவாதம் பேசுவானோம்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன்னு கேட்டால் தகுதியானவர்கள் இல்லை. அப்போ தகுதியானவர்களை நீங்கள் ஏன் அதில் கொடுக்கலன்ற ஒரு கேள்வி, தகுதியானவர்களை நீங்கள் ஏன் பார்லமெண்ட் சீட்டுக்கு கொடுக்கலன்னா அதுக்கு எந்த விதமான சரியான பொருத்தமான பதில்கள் கிடையாது. இங்கே முஸ்லீம் ஒருவர் கேபினெட்டில் இருக்கிறாத முஸ்லீம் சமூகத்துக்கு ஒரு பெருமையோ அல்லது பெரிய ஒரு உரிமை பிரச்சனையோ தீர்ந்ததண்டல்ல அதில் அர்த்தம். அது கேட்குறது இந்த நாட்டின் பிரஜைகளாக இந்த நாட்டின் வளர்ச்சியில் நாங்களும் ஒரு பங்குதாரர்கள் என்ற அந்த உரிமைக்காக கேட்கப்பட்ட விஷயம் அது. ஸோ அதில் ஒரு இடத்துல கொடுக்கல என்றால் இன்னும் ஒரு இடத்துல கொடுத்து நாங்கள் சிறுபான்மை சமூகங்களை திருப்திப்படுத்துகிறோம் என்ற விஷயத்தை மக்களுக்கு காட்டணும். அதை மாதிரி தான் கடந்த அந்த ஒரு இந்த PTIயில் கைது செய்யப்பட்ட விவகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் இந்த மாதிரியான பல விஷயங்களால் தான் முஸ்லீம் சமூகத்தினுடைய வாக்குகள் வீழ்ச்சி அடைஞ்சது. அதே போல் இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் என்னென்றால், குறிப்பாக இந்த முஸ்லீம் சமூகம் சார்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவங்க சரியான முறையில் மக்கள் பிரச்சனையில பேச தவறி இருக்கிறாங்க. கடந்த 6 மாத காலங்களில் நீங்கள் பாராளுமன்றத்தில் ஆக்டிவாக இருக்கிற பார்லிமெண்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய மக்கள் சக்தியினுடைய சிறுபான்மை பிரதிநிதிகள் ஆக பின்னிலையில் இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது.